உங்களுக்கு வீடியோலயே காட்டுறதுனால நம்மளே சொந்த காசுல சூனியத்தை வச்சுக்க வேண்டாம். பெருசா இருக்கு, அது கொக்கி கொக்கியா இருக்கும் அப்படிங்கிறது வீடியோல உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுற, பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இந்த ஒரு மாசமா வாக்குல செம்பேன் வந்து அதிகமாக தாக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே செம்பேன் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலத்துல தான் அதிகமாக தாக்கிட்டு இருக்கு. இப்போ மழை பெய்கிற டைம்லையும் செம்பேன் தாக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா பருவநிலை மாற்றங்கள் தான் காரணம். இப்போ வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு மோடம் போடுது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இனிமே எந்த நேரத்துல எந்த பூச்சி பயிரை தாக்குன்னு உறுதியா நம்மளால சொல்ல முடியாது. மழை காலத்துலையும் இனிமேல் செம்பேன் தாக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி கட்டுப்படுத்துகிற முறைகளை நம்ம தெரிஞ்சிட்டு அந்த மாதிரி கையாண்டா மட்டும்தான் நம்ம விவசாயத்துல ஜெயிக்க முடியும். இந்த செம்பேனை கட்டுப்படுத்துறதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அது என்ன சிக்கல் அப்படின்னா இந்த செம்பேன் பரவுகின்ற விதம். இந்த விதத்தை நம்ம தெரிஞ்சா மட்டும்தான் செம்பேனை சுலபமா கட்டுப்படுத்த முடியும். பொதுவாக நம்ம காட்டுக்குள்ள போகும்போது வேட்டியில நாயுருவின்னு ஒன்று ஒட்டிட்டு ஒட்டிட்டு வரும், பார்த்துருப்பீங்க. நம்மளோடய ஒட்டிட்டு பின்னாடி வந்துட்டே இருக்கும், அடுத்தடுத்து பரவ ஆரம்பிக்கும். செம்பேனும் நூறு சதவீதம் அப்படித்தான் பரவும். செம்பேனுடைய மேல் பகுதியில பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி கொக்கியா கொக்கி கொக்கியா முள்ளு முள்ளா இப்படி வளைஞ்சு வளைஞ்சு கொக்கியாட்ட இருக்கும். இப்போ ஒரு தோட்டத்துக்கு செம்பேன் இருக்கிற காட்டுக்கு நம்ம நடந்து போகும்போது நம்மளுடைய துணி வந்து அந்த இலைகள் மேல படும்போது செம்பேன் இருக்கும். அப்படியே அந்த கொக்கி வந்து நம்ம லுங்கிலேயோ வேட்டிலேயோ பட்டு ஒட்டிக்கும். ஒட்டிட்டு அடுத்து செம்பேன் இல்லாத காட்டுக்கு நம்ம நடந்து போகும்போது அந்த இலைகள்ல நம்ம துணி முட்டும் போது மறுபடியும் அந்த இலைகள்ல போய் இந்த செம்பேன் ஒட்டிக்கும். இப்போ இந்த இடத்துல செம்பேன் இருக்குது, பக்கத்து வயல்ல செம்பேன் இல்லை அப்படின்னா இங்க போயிட்டு அங்க போகும்போது நம்ம வேட்டி மூலியமாவோ துணி மூலியமாவோ செம்பேன் ஒட்டி அடுத்த காட்டுக்கு பரவிடும். இந்த முறைகள் தான் செம்பேன் அதிகமா பரவ ஆரம்பிக்குது. இப்போ இந்த காட்டுல செம்பேனுக்கு மருந்து அடிச்சிருப்பீங்க, கட்டுக்குள்ள இருந்திருக்கும். அடுத்து மறுபடியும் செம்பேன் இருக்கிற காட்டுக்குள்ள நம்ம போயிட்டு மறுபடியும் இந்த காட்டுக்கு வந்தால் மறுபடியும் பரவ ஆரம்பிக்கும். பொதுவாகவே செம்பேன் இருக்கிற காட்டுக்குள்ள போயிட்டு அடுத்து செம்பேன் இல்லாத காட்டுக்குள்ள நடமாட்டங்களை குறைச்சிட்டிங்கனாவே இதை கட்டுக்குள்ள கொண்டு வந்துட முடியும். ஒன்று உங்களுக்கு வீடியோலேயே காட்டுறேன் அந்த செம்பேன் எப்படி எப்படியெல்லாம் பெருசாக இருக்குது, அது கொக்கி கொக்கியாக இருக்கும் அப்படிங்கிறத வீடியோவில் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். செம்பேன் வந்துருச்சு அப்படின்னா இலைக்கு அடியில தான் அந்த செம்பேன் வந்து இருக்க ஆரம்பிக்கும். இப்படி விரல்ல பிடிச்சி அப்படி இழுத்தீங்கன்னாவே கையில ரத்தமாட்டம் வந்துச்சுனாவே அந்த செம்பேன் உயிரோட இருக்குதுன்னு விவசாயிகள் தெரிஞ்சுக்கலாம். இப்படி இழுக்கும் போது அந்த ரத்தமாட்டம் வரல அப்படின்னா அங்க செம்பேன் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குங்க. இந்த செம்பேனை பயோல எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி வெட்டிசிலியம் லக்கானியும் நூறு மில்லி மெட்டாரேசியம் இந்த ரெண்டு மருந்தையும் ஒட்டுக்கா ஊற்றிட்டு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு மேலே இலையினுடைய அடிப்பகுதியில், பாக்கு மரத்தினுடைய இலையினுடைய அடிப்பகுதியில் தான் இந்த செம்பேன் இருக்கும். அடியில் ஃபுல்லாக அடித்து விட்டீங்க அப்படின்னா இந்த மருந்து மேலே போய் பட்ட உடனேயே அடுத்த ரெண்டு ஒரு நாளில் இந்த செம்பேன் முழுமையாக கட்டுக்குள்ளே வந்துடும். இன்னொரு முறை சொல்கிறேன், இலையினுடைய அடிப்பகுதியில் தான் நீங்கள் செம்பேனுக்கான மருந்துகளை அடிக்கணும். நிறைய பேர் தவறுகளை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. சும்மா மேலங்கிலை அடித்து விட்டுட்டு இப்படி தவறுகளை பண்ணுறாங்க. பத்து டைம் சொல்கிற, இலையினுடைய அடிப்பகுதியில தான் செம்பேனுக்கு மருந்துகளை அடிக்க வேண்டும். செம்பேன் இருந்தால் நடமாட்டங்களை நீங்கள் குறைச்சிக்குங்க. ஒரு காட்டில் செம்பேன் இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டா அந்த காட்டுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த துணியை உடனே மாற்றிட்டு வேற துணியை போட்டுட்டு தான் நல்ல காட்டுக்கு போக வேண்டும். செம்பேன் பரவும் விதம் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி கொக்கியா இருக்கும். நீங்கள் போகிற இடத்தெல்லாம் ஒட்டிட்டு ஒட்டிட்டு அடுத்த இடத்துக்கு பரவறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்மளே சொந்த காசுல சூனியத்தை வச்சுக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன முறைகளை விவசாயிகள் வந்து கடைபிடிச்சு ஒரு நல்ல லாபத்தை பாக்கு மரத்துல எடுக்க வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.